திண்டிவனம் ரெட்டணை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இரண்டாம் கால யாக பூஜையில் பல்வேறு வகையான திரவிய பொருட்கள் மற்றும் பழங்கள், பட்டு வஸ்திரங்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ரெட்டணை பர்வத ராஜகுல வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் யாத்ராதானம் களம் புறப்பட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கருவறை விமானத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கருவறை கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தங்க கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் ரெட்டணை கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பர்வதகுல சிவன் படவர் மரபினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.